திருச்சி மாநகராட்சியுடன் ஊராட்சியை இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ந்து பல்வேறு ஊராட்சியைச் சேர்ந்த கிராம பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஊராட்சி பகுதி முழுவதும் காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். திருச்சி மாநகராட்சியை விரிவுபடுத்த தமிழக அரசு முடிவு செய்து அரசாணை வெளியிட்டுள்ளது. இதன்படி திருச்சி மாநகராட்சியுடன் மாநகராட்சியின் அருகில் உள்ள பல்வேறு கிராமங்களை இணைக்க அரசாணை வெளியிட்டுள்ள நிலையில் லால்குடி, மணிகண்டம், புங்கனூர் மற்றும் பதினோரு ஊராட்சிகளையும் திருச்சி மாநகராட்சியுடன் இணைத்துள்ளனர். இதனை அறிந்த கிராம மக்கள் மாநகராட்சியுடன் ஊராட்சியை இணைத்தால் தொகுப்பு வீடுகள் மற்றும் அரசு மானியங்கள் கிடைப்பதில் சிக்கல் ஏற்படும் எனவும் நூறு நாள் வேலை திட்டம் கிடைக்காமல் போகும் நிலை ஏற்படும் என வலியுறுத்தி கடந்த மூன்று நாட்களாக பல்வேறு ஊராட்சி பகுதிகளில் கிராம பொதுமக்கள் குடும்பத்தினருடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இன்று அதவத்தூர் உள்ளிட்ட வயலூர் ரோடு, கொய்யாத்தோப்பு, அல்லித்துறை, சோமரசன்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் கிராம பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவதை தடுக்கும் வகையில் அப்பகுதி முழுவதும் பாதுகாப்பு பணிக்காக காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர்.